TubeTamil வணக்கம். சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற அண்ட்ரே ரொஹாப்ஸ்கியினுடைய பேட்டி நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அவர் டென்மார்க்கில் இணைய துறையில் சாதனை படைத்து நெட் இண்டஸ்ட்ரி என்ற நிறுவனத்தை 25 வருடங்களுக்கு முன்னதாக ஆரம்பித்தவர். எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போவது ஏஐ தொழில்நுட்பம்தான். நாங்கள் இப்பொழுது அதனுடைய திருப்பத்தில் நிற்கின்றோம். எப்படி இயந்திரமயமாக்கலின் மூலம் அறிவு மறுமலர்ச்சி காலமும் கைத்தொழில் புரட்சியும் திருப்பமடைந்ததோ அதைவிட வேகமாக இது திருப்பமடைய போகின்றது. இதனால் பணியாளர்கள் வேலையிலிருந்து விரட்டியடிக்கப்பட போகின்றார்கள். இதில் முக்கியமானது, உதாரணமாக டென்மார்க்கில் இந்தியாவிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் 50,000 பேரை இறக்குமதி செய்திருக்கின்றார்கள். இந்த பணியாளர்கள் இனி தேவையா என்று அந்த நிறுவனங்கள் சிந்திக்கும் அளவிற்கு அவர்களுடைய வேலையை இந்த ஏஐ தொழில்நுட்பம் செய்து முடிக்கப் போகின்றது. எனவே செயற்கை நுண்ணறிவு கருவி என்பது இன்று அரசுகள் கடந்த 10 ஆண்டு காலமாக பல பில்லியன் பில்லியன் குரோனர்களை செலவழித்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக எடுத்த முயற்சிகளை எல்லாம் செயற்கை நுண்ணறிவு கருவி ஒரே தரத்தில் ஒரு சில நிமிடங்களில் தீர்க்கப் போகின்றது. அப்படியானால் பணியாளர்கள் எதற்கு என்று அவர் கேட்கின்றார். இந்த தொழில்நுட்பமானது எங்கெல்லாம் பாதிக்கப் போகின்றது என்றால் அரச துறைகள், பொதுத்துறைகள், அதை தவிர நிர்வாகத் துறைகள். நிர்வாகத் துறைகளில் இருக்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் அவர்களை பதவியில் வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை என்கின்ற அளவிற்கு ஏஐ தொழில்நுட்பம் தன்னுடைய காரியத்தை செய்ய போகின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இன்று பில்லியன் பில்லியன் கணக்கில் செய்கின்ற வேலைகள் எல்லாம் மிக குறைந்த செலவில் செய்து முடிக்கப்பட போகின்றன. எனவே அரசுகள் மனிதர்களுக்காக பணத்தை செலவிடாமல் ஏஐ தொழில்நுட்பத்தில் பணத்தை செலவிடப் போகின்றன. இதை தவிர்க்க முடியாது. வேலை தளத்தில் இது மிகப்பெரிய கேம் சேஞ்சராக இருக்க போகின்றது. அதனால் வேலைத்தள கட்டமைப்புகள், இன்றிருக்கும் மேசைகள், கணினிகள் கொண்ட கட்டமைப்புகள் எல்லாம் முற்றாக மறைந்து போய்விடப் போகின்றன. பெரும் பெரும் கட்டிடங்கள் எல்லாம் ஒரு சிறிய இடத்தில் இருந்து அந்த பணியை செய்து முடிக்கப் போகின்றன. இது அரசுகளுக்கு ஒரு மாற்றத்தையும் அரசுகள் தங்களுடைய செயற்பாட்டை மாற்றியமைக்கவும் காரணமாக போகின்றது. இதை இனி தடுக்க முடியுமா என்றால் தடுக்க முடியாது. வேலை சந்தையில் இதை நாங்கள் சந்திக்கத்தான் போகின்றோம். இதனுடைய பாதிப்பில்லாத துறை என்று எதுவுமே கிடையாது. இப்பொழுது நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த கேமரா கூட இதற்கு உள்ளே ஏஐ தொழில்நுட்பம் மறைந்திருக்கின்றது. எங்கே நாங்கள் ஒரு சிறிய பிழையை இழைத்தாலும் அதை திருத்துவதற்காக அது காத்திருக்கின்றது. இதுபோல எல்லா இடங்களிலும் ஏஐ தொழில்நுட்பம் இருக்கின்றது. இதைத்தான் அவர் கூறுகின்றார். எனவே இந்த மாற்றத்தை எதிர்கொள்ள எல்லோரும் தயாராக வேண்டும் என்கின்ற காலை பேர்லின்ஸ்க பத்திரிகையினுடைய பேட்டியினுடைய தமிழ் வடிவத்தையே இங்கு நீங்கள் காண்கின்றீர்கள். இந்த இடத்திலே தொழில்நுட்பம் பற்றி பேசுகின்ற பொழுது தொண்டைமானாறு சந்நிதியில் அமைந்திருக்கின்ற இந்த பாலமும் முக்கியமானதுதான். கடலும் நன்னீரும் கலக்காமல் இருப்பதற்காக இது கட்டப்பட்டது. ஆயினும் இந்த பாலம் உடைந்து கிடந்த காரணத்தினால் கடல் நீர் உள்ளே சென்று நன்னீரை உப்பு நீராக மாற்றியது. இதை தடுப்பதற்கு அன்று இதே தொண்டைமானாற்றிலே தொண்டைமானாறு மகாவித்தியாலய அதிபராக இருந்த காலம் சென்ற ச. சத்தியமூர்த்தி, திரு ஆசிரியர் சித்திரவடிவேல் போன்றவர்கள் அரும்பெரும் முயற்சிகளை எடுத்தார்கள். இருந்த பொழுதிலும் கடல் நீர் மீன் வளர்ப்பு திட்டம் உட்பட தொண்டைமானாறு வெளிக்கள நிலையம் வரை இந்த இடம் விஞ்ஞானிகளாலும் விஞ்ஞான சிந்தனைகளாலும் நிறைந்து போய் இருக்கின்றது. இனிமேல் தொண்டைமானாற்றையும் இந்த ஏரியையும் இதில் இருக்கும் சிறப்புகளையும் ஏஐ தொழில்நுட்பம் வெகு விரைவில் இதை மாற்றி உலகத்தின் மிகச்சிறந்த உல்லாச பயணிகள் நிலையமாக மாற்றப் போகின்றது என்பதையும் இந்த நேரம் கூறிக்கொள்ளுகின்றோம். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தினுடைய மறுபக்கமாக நின்று இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. கி. சே. துரை, வணக்கம்.